நல்ல சகுனம் கெட்ட சகுனம் இன்றும் கூட பெரும்பாலானவர்களால பார்க்கப்பட்டு வருகிறது. பறவைகள் விலங்குகளை கொண்டும் சகுனங்கள் வந்து சொல்லப்படுகின்றன. அந்த விலங்குகள் பறவைகள் என்னென்னு தெரியுமா? பெரும்பாலும் நாம வெளியே போகும்போது பூனை குறுக்க வந்தா கெட்ட சகுனம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அந்த பூனை வலமிருந்து இடமாக குறுக்கே பாய்ந்தா நல்ல சகுனம்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? ஆந்தை நம்முடைய பாதையில வந்தா ஏதோ குழப்பமான சூழல்ல சிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தமாம். நாம செல்லக்கூடிய வழியில காகம் இடமிருந்து வலமாக போனா நன்மை உண்டாகுமாம். ஆனா வலமிருந்து இடம் போனா நாம செல்லக்கூடிய காரியம் வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல எண்ணெய், நெய், சலவை செய்யப்பட்ட துணி மூட்டை, வேடன், குரங்கு, பாம்பு, கழுதை, ஆடு, பன்றி, நெருப்பு, ஏணி போன்றவை எல்லாமே வந்தா பயணத்துல தடைகள் ஏற்படுமாம். எனவே எங்க இருந்தும் பாம்பு, பூனை, பன்றி, முயல் போன்றவை வந்து குறுக்கே தென்படக்கூடாதாம். வெளியில கிளம்பும் போது வாயில கயிற்ற கவ்விக்கொண்டு நாய் வந்தா வீட்டுல வந்து பணம் சேருமா. பயணம் கிளம்பும் போது நாய் எதிரில் வர்றது நல்லதாம். வலமிருந்து இடப்புறத்துல பாயிறதும் நல்லது. ஆனா நம்ம மேல தாவி ஏற முயல்றது, நம்மளோட கால்களை மிதிக்கிறது கூடவே கூடாதாம். நாம புறப்படும் போது நாம வளர்க்கக்கூடிய நாய்கள் குறுக்கே நின்று குரைக்கிறது ஏதோ கெட்ட சகுனத்துக்கான அறிகுறியை குறிக்கிறதாகுமாம். நாங்க போகக்கூடிய பயணத்தோட வழிகள்ல திருடர்களால தொல்லை ஏற்படுமாம். அதே மாதிரி நாய் நம்முடைய கால்களை நக்கினா பயணத்துல தடைகள் ஏற்படுமாம். ஏதாவது ஒரு பயணத்துக்கு நாங்க போகும்போது நமக்கு எதிரில் சுமங்கலி பெண் வாரது நல்லதாம். கன்று குட்டியோட பசு வந்தா கூட நல்ல சகுனமாம். அதே மாதிரி நாங்க வெளியே போகும்போது ஆலயமணி ஒலித்தாலோ அல்லது போன்ல ரிங்டோன் வந்தாலோ போகிற காரியம் சுபம் தருமா. தெருவில் வரும்போது எதிரில் பால்காரர் வந்தாலோ அல்லது யாராவது பால் கொண்டு வந்தாலோ நல்ல வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தமா. அதுலயும் தண்ணீர் குடம் ஏந்தி எதிரில் யாராச்சும் வந்தாங்க அப்படின்னு சொன்னா நாங்க செல்லக்கூடிய காரியம் முழு வெற்றியை தருமா.